எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. முதல் படத்துல மொத்தம் 5 எண்கள் கொடுத்திருக்காங்க. இதுல சுற்றி உள்ள 4 எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முடியுமான்னு பார்க்கலாம். சுற்றியுள்ள எண்கள் எல்லாமே பாருங்க, வர்க்க எண்கள் மாதிரி தெரியுதா? அதனால இந்த எண்களுக்கெல்லாம் வர்க்க மூலம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்களை எல்லாம் பெருக்கி பாருங்க. 252 கிடைக்குதா? அந்த எண் தான் நடுவுல இருக்கு. இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். சுற்றியுள்ள எண்களுக்கு வர்க்க மூலம் கண்டுபிடிச்சுக்கலாம். இப்போ இந்த எண்களை எல்லாம் பெருக்குங்க. 720 சரியா அமைஞ்சிருக்கா? அப்ப இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். சுற்றியுள்ள எண்களுக்கு வர்க்க மூலம் கண்டுபிடிப்போம். இப்போ இந்த எண்களை எல்லாம் பெருக்குனா நமக்கு கிடைக்கக்கூடிய எண் 864. அப்ப நடுவுல எழுதப்பட வேண்டிய எண் 864. அப்ப சரியான பதில் எதுன்னு பாருங்க. ஆப்ஷன் சி 864.